செக்கப்பு சிலையில காட்சி தருவான், சிங்கத்தில் மேல அவள் பவனி வருவான். சிகப்பு சிலையில காட்சி தருவான், சிங்கத்தில் மேல அவள் பவனி வருவான்.
சிகப்பு சிலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவாள். சிகப்பு சிலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவாள். வேண்டுவோர்க்கு வேண்டுவோரம் அவர் வருவாள், வேண்டுவோர்க்கு வேண்டுவோரம் அவர் வருவாள். அந்த பேர் காட்டு மாறி காட்சி வருவாள். அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திருசுழியம்மா.
ஏ அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தருவாயே சொல்லியம்மா.
சிகப்பு சிலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவாள்.
சிகப்பு சிலையில காட்சி தருவான், சிங்கத்தில் மேல அவள் பவனி வருவான்.
ஆட்டமாடி வந்திடுவாள் திரு வேற்காட்டு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவா திரு
ஆபத்திலே துணை புரிவாள் அந்த அருள்மிகுந்த நீலியம்மா. நாயகியே மாரியம்மா, நாகமாகவே மாறிடுவாள். நம்பினார்க்கு துணை புரிய நல்ல தந்திடுவாள். அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரு சுழியம்மா.
ஏ அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தருவாயே சொல்லியம்மா.
சிகப்பு சிலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவாள்.
சிகப்பு சிலையில காட்சி தருவான், சிங்கத்தில் மேல அவள் பவனி வருவான்.
அகில உலகையும் ஆளவளே அருள்மிகுந்த தாயி,
அகில உலகை ஆள்பவளே அருள் மிகுந்த காளியே.
கருணை உள்ளம் கொண்ட எங்கள் கருமாரி தாயி, உன் புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி, பூவான காரியம் வர வேண்டும் கோடி.
கண்டால கருமாரி கோடி வாழி வந்த மாறித்தாய்.
வெள்ளி செவ்வாயெல்லாம் இளங்கோலம், உன்னை வேண்டுகின்ற பக்தனுக்கு நல்லதாகும்.
இல்ல இல கோலம் பெண்டிருக்க பத்தனுக்கு வன கோலம்.
ஆடி மாசம் அம்மனுக்கு பெருநாளா, அம்மா அது உனக்கு திருநாளா.
அடிமதனம் மணிக்கு திருநாளாம், அம்மா உனக்கு கோவில் திருநாளாம்.
அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திரு சுழியம்மா.
ஏ அம்மா அம்மா மாரியம்மா, அருள் தருவாயே சுனியம்மா.
சிகப்பு சிலையில காட்சி வருவார், சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவார். வேண்டுவோர்க்கு வேண்டுவோரம் அவர் தருவார், வேண்டுவோர்க்கு வேண்டுவோரம் அவர் தருவார். இந்த காட்டு கருமாரி காத்து அருள்வார். அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திரு சுழியம்மா. அருமை அருமை. பொறுப்பில் பிறந்து தென்னன் புகழ கடந்து சங்க திருப்படி இருந்து வைகை ஏற்ற தமது பேதி என் மருளவன் சென்று முன்னிய இயல் இசை நாடகமா முத்தமிழை போட்டு காக்கும் ஆண்டுகுடி சான்றகுடி நாடகலா ரசிக பெருமக்களே, இந்த நாடகத்தை நடத்திக் கொண்டிருக்கும் ஊரார்களே, இளைஞர்களே மற்றும் மகளிர்களை சேர்ந்த தாய்மார்களே மற்றும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரி அவர்களே, பள்ளி சிறார்களே, மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களது பாசமிக்க நாடக அமைப்பாளர் அன்புக்குரிய அன்பு நண்பர் அம்மங்குறிச்சியைச் சேர்ந்த அன்பு அண்ணா எம் ராஜ்குமார் அவர்கள், ராஜன் ஆகிய அன்பு நெஞ்சம் எம் ராஜ்குமார் அவர்கள் நாடக கலைஞர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இது உங்கள் முன்பாக இந்த தாயை வணங்கிவிட்டு என் நாடக கதாபாத்திரத்தை துவங்குகின்றேன். சிறப்பானது ஒரு பக்கம் மேளம் இன்னைக்கு ராஜ்குமார் தைவில கொடுத்து வச்சிருக்குது. இதெல்லாம் சந்திச்சு ரொம்ப நாளாச்சு. ஆமா, அப்படி இப்படி பக்கம் மேளத்தோடும் அருமையான ஒளிபெருக்கி நிலையம் கேஆர்பி சங்கப்பட்டி சேர்ந்த கேஆர்பி ஒளிவடி அமைப்பு சிறப்பாக அமைத்ததாக கலைஞர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு அள்ளி கொடுக்க நல்ல மனசு என்றும் இருக்கு உனக்கு, அம்மன் துணையாய் காத்திருக்கு, பாரி கொடுப்பா நமக்கு. மாரியம்மா தீர்த்தக்கரே மாரியம்மா ஊர்கோலம் மறுமுளப்பாரியம்மா,
தீர்த்தக்கரே மாரியம்மா, முல்ல பாரியம்மா,
ஊர்கோலம் தீர்த்தகரே மாரியம்மா, ஊர்கோலம் மறுமுளப்பாரியம்மா, சோழ வேல சிலத்து நிற்கும் சோழியம்மா, வாழ வேல வாழ வைக்கும் காளியம்மா, சோழ வேல சிலத்து நிற்கும் சோழியம்மா, வாழ வேல வாழ வைக்கும் காளியம்மா, தீர்த்தக்கரே மாரியம்மா, ஊர்கோலம் மறுமுளப்பாரியம்மா. கருமாரி உனக்காக முளைப்பாரி அழகாக கட்டுப்பட்டு காவலுக்கு உண்டாக்கிறோம், உன் காலப்பட்டு பூ போட்டு நீராடினோம்.
மாறி உனக்காக முளப்பாரி அழகா அவனுக்கு கட்டுப்பட்டு உண்டாக்கணும். முளப்பாரி உண்டு உண்டாக்கணும்.
உன் காலத்தட்டு பூ போட்டு நீராடினோம். தீர்த்தக்கரே மாரியம்மா, ஊர்கோலம் மறுமுளப்பாரியம்மா, சோழ வேல சிலத்து நிற்கும் சோழையம்மா, வாழ வேல வாழ வைக்கும் காளியம்மா, சோழ வேல சிலத்து நிற்கும் சோழையம்மா, வாழ வேல வாழ வைக்கும் காளியம்மா, தீர்த்தக்கரே மாரியம்மா, ஊர்கோலம் மறுமுளப்பாரியம்மா. வெதப்பட்டு வளர்த்தாலும் வெகு நாள காத்தாலும் அழகாக வளர்ப்பவ அவமாரதா, திற நீரூட்டி வளர்ப்பவ கருமாரிதான்.
ஓட்டு வளர்த்தாலும்
திற நீரூட்டி வளர்ப்பவ கருமாரிதான். தீர்த்தக்கரே மாரியம்மா, ஊர்வேலம் வருமுள பாரியம்மா, சோழ வேல சிலத்து நிற்கும் சோழியம்மா, வாழ வேல வாழ வைக்கும் காளியம்மா, சோழ வேல சிலத்து நிற்கும் சோழியம்மா, வாழ வேல வாழ வைக்கும் காளியம்மா, தீர்த்தக்கரே மாரியம்மா, ஊர்வேலம் வருமுள பாரியம்மா. ஏன் பாலுக்கு தீர்மானம் கொடுக்குற ஆசையா இருக்கும் போல. பரவாயில்ல.
இருந்தாலும் இன்னைக்கு நாடகம் பெரிய நாடகம் வச்சிருக்காங்க. காலதாமதம் காரியக்கேடு. இருந்தாலும் இந்த சங்கமுட்டி இடையில இன்னைக்கு விடிஞ்ச விநாயகர் சதுர்த்தி ஆயிடுச்சு. விநாயகர் சதுர்த்தி பன்னெண்டு மணிக்கு தொடங்கிருச்சு. இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஊரார்களும் இளைஞர்களும் மகளிர் சேர்ந்தவர்களும் சிறப்பாக நாடகத்தை ஏற்பாடு செய்து கொடுத்து அன்புக்குரிய நெஞ்சம் எம் ராஜ்குமார் அவர்கள் நாடகத்தை கொடுத்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. அதனால அந்த ஆணை முகத்தோனை பானை வைத்தோனை முந்தி பிறந்த தொந்தி கணபதிக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு கதைக்கு போயிருவோமா? ஹலோ. முந்தி முந்தி விநாயகனே,
முந்தி முந்தி விநாயகனே,
முப்பத்து முக்கோடி தேவர்களே,
முப்பத்து முக்கோடி தேவர்களே,
பிள்ளையார் குடி சிக்கம் என்னையா விநாயகா,
பிள்ளையார்பட்டியில் வசிக்கும் என்னையா விநாயகா,
உடன்குடியில் வாழ்ந்து வரும் எந்தாயே முத்தாலம்மா,
உடன்குடியில் வாழ்ந்து வரும் எந்தாயே முத்தாலம்மா,
வேண்டும் வரத்தை கொடு எந்தாயே வெக்காளியம்மா,
வேண்டும் வரத்தை கொடு எந்தாயே வெக்காளியம்மா,
பாட்டத்து தரும் தரும் எந்தாயே பச்சையம்மா,
பாட்டெடுத்து தரும் எந்தாயே பச்சையம்மா,
உன்னை உலகமெல்லாம் ஆடவை பாமரண்ணா பாமரண்ணா, இன்னைக்கு இந்த ஒரு எல்லையிலே, இன்னைக்கு சங்கமுட்டி மேடையிலே, இன்னைக்கு ஆட்டோ ஆட வந்தே ஆட வந்தே. பாக்கு வெத்தனம் மாத்தணும், இன்னைக்கு பார்வதியை தூக்கணும்.
பாக்கு வெத்தலை அடி பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், நாக்கு செவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். அடி ஏண்டி உள்ளே, அடி ஏண்டி அம்மா, அடி ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதமா? கூட வந்து சேர்ந்து ஊரு ஒத்துக்குமா? அடி மாமனுக்கு ஆசை திருமா, அவ வாக்கப்பட்டு போகும் மோசம் வந்துருமா. பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், நாக்கு செவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். இந்த கூட்டமும் பணி ஆட்டத்தில் மயக்கம்,
கூட்டம்
கூட்டமும் பணி ஆட்டத்தில் மயங்கும், இந்த கோட்டையில் ராஜாவி இந்த பாட்டிலே அடங்கும். ஏழு ஊரு ஏழு கடை ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி என்ன ஏற்றிலே யாரும் இல்லையடி.
ஏழு தண்ணி கொடுத்த வண்டி என்ன ஏற்க யாரும் இல்லையடி.
ஊரு சபைய பார்த்து வந்த வண்டி என்ன அடக்கி வைக்க ஆள் இல்லையடி.
வண்டி என்ன அடக்கி இங்க யாரும் இல்லையடி.
பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், நாக்கு செவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். பூங்குயில் ராகத்தில் வருத்தேன் போல பாட்டு,
போல பாட்டு
பூங்குயில் ராகத்தில் வருத்தேன் போல பாட்டு, அதைத்தான் நினைச்சு போன வருடம் நீ கருணை காட்டு. பேச்சியம்மா எம் மாரியம்மா எம் மாரியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே.
மாரியம்மா மனசு வைத்தாலே என்ன பாட சொல்லி வர கொடுத்தாலே.
ஊருலகம் பேச வச்சாலே உசுருள்ளவரு ஆட வச்சாலே.
ஊருல பேச வச்சாலே என்ன மேடையில் ஆட வச்சாலே.
பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், நாக்கு செவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும்.
ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதமா? என் கூட வந்து சேர்ந்து ஊர்வலமா. அடி மாமனுக்கு ஆசை வச்சிருமா, அவ வாசப்பட்டு போகும் உள்ளே பேச வந்துருமா. சக்கம்பட்டி சிமையிலே எனது பேரு சேதுபதி தேவன். எனக்கு ஒரு மனைவி இருக்கிறார். என் மனைவி பேரு செம்பாய். இருந்தாலும் நாடு இந்த ஊர் உலகம் போட்டக்கூடிய ஆட்டக்காரன், ஆட்டத்தில் சிறந்தவன் என்றால் ஒயிலாட்டம், கோலாட்டம், மயிலாட்டம், மாடாட்டம், கும்மி ஆட்டம், கரகாட்டம் என்று சொல்லக்கூடிய அனைத்து ஆட்டங்களும் ஆடக்கூடியவன் இந்த சேதுபதி தேவன். அது மட்டுமில்லாது மதுரை எல்லையிலே, புதுக்கோட்டை சீமையிலே, திருச்செல்லிலே கேட்டு பார்த்தாலும் சேதுபதி தேவன் வருகிறார் என்றால் கட்டி கிடக்கிற காலையும் அத்துக்கிட்டு ஓடும். அப்படிப்பட்ட மாடுபிடி வீரன், மாடுபிடிக்கிற பெரிய ஆளு. இந்த சீமையில மாடு பிடித்து விட்டு இருந்தாலும் இருந்தாலும் எனக்கும் என் மனைவி செம்பாய்க்கும் திருமணமாகி வேகமாக புத்திர வாக்கியமே இல்லை. அப்பொழுது வரமா வரம் இருந்து தாமா தாமிருந்து ஒத்த பிள்ளையை பெற்றெடுத்தோம். ஒத்த பிள்ளை என்றால் வெள்ளிக்கிழமை பிறந்தார். அவனுக்கு வெள்ளச்சாமி என்று பெயர் சூட்டினோம். வெகு காலமாக வரமா
ஒருத்திக்கு ஒரு மகனாக, ஒத்த பிள்ளையாக என் பிள்ளை வெள்ளச்சாமி சிறு சிறப்பாக வளர்த்து வருகிறேன். வளர்த்து வந்தாலும் என் பிள்ளை வெள்ளச்சாமி இன்னைக்கு அஞ்சு வயசு, அரியா அரியா பருவம் பருவம் குடி குடி மறக்கல மறக்கல
பால் குடி பால் குடி அந்த குடிக்கு
பால் குடிக்கிறாயா? அந்த குடி அந்த குடிக்கு போகாத போகாத. ஒருத்திக்கு ஒரு மகனா ஒரு மகனா ஒத்த பிள்ளைய பத்தி சொல்லி சொல்லி அஞ்சு வயசு வரைக்கும் தாய்ப்பால் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட பிள்ளை வளர்த்து வந்திருக்கோம். இருந்தாலும் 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 என் பிள்ளையை தாலாட்டி சீராட்டி சீராட்டி பாராட்டி பாராட்டி எப்படி வளர்த்து வந்தேன் தெரியுமா தெரியுமா தெரியுமா? சந்தி சந்திரனை கூப்பிடுங்க, தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க, சூடாக்கி போடு. மரவ மரவன் கைப்பட்டு புட்டா மண்ணு கூட பொன்னாகு, மன்னவனின் பாதம் பட்டா பாறை கூட பாழாக்கு. பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்க தங்க தேர்வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க, தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க, சோறாக்கி போடு.
மரவங்கை வட்டு விட்டா மண்ணு கூட பொன்னாகும், மன்னவனின் பாதம் பட்டா பறகூட பால்காக்கும். பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்க தேரு வரும் ஊர்வலம்மா. சோராக்கி தெற்கு தெரு தெரு வீதியிலே தென்னமர தோப்புக்குள்ளே ராஜாகாளி அம்மனுள்ளே சோலையூர் கோவிலிலே கூட கொடுத்து சொதி தெரியும் மன்னவனின் கண்ணுக்குள்ளே கட்டிலங்காலையுமே தட்டு காவலை மீறிக்கிட்டு எட்டடி வெங்கையனே இதுக்கு எட்டு மீன் பிசுக்கிட்டு வருவான் சேதுபதி உண்மைக்கொரு நீதிபதி, வருவான் சேதுபதி உண்மைக்கொரு நீதிபதி. ஒரு சனங்க வந்து சொல்லுங்க வரும் சிவநதி சந்திரநதி.
இப்படி நான் வாழ்ந்து வந்தாலும் கதப்படி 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 நான் ஒரு ஈஸ்வராட்டம் கல்ல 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 தெக்கித்திக்கெல்லாம் வாழ்ந்து வந்தாலும் நான் வேட்டைக்கு போறது வழக்கம். வேட்டைக்கு செல்வது என்றால் ஏய், வேட்டைக்கு போற கூட்டம் எந்த கூட்டையா?
என்ன கூட்டம்?
எந்த கூட்டம்?
என்ன வேட்டை?
கதப்படி நான் தெக்கித்துக்கெல்லாம் இருந்தாலும் எனக்கு வீச்சர் வயலுக்கம்பு. ஆனா வேட்டைக்கு போற கூட்டத்துக்கு பேரு தெரியுமா?
என்ன கூட்டம்?
முத்துராஜா. முத்திரையர் கூட்டம் தான் வேட்டைக்கு போற கூட்டம்.
சரி.
இருந்தாலும் நான் வேட்டைக்கு போற காரணம் என்னன்னா, என் நண்பர் முத்துராஜா அவர்கள் என்னை அழைத்துக் கொண்டு வேட்டைக்கு செல்வார்.
சரி.
காடக்கூடு கவுதாரை கூடு கையில் எடுத்துக்கொண்டு வேட்டைக்கு செல் வழக்கம்.
சரி.
எங்கெல்லாம் வேட்டையாடுவது தெரியுமா?
எங்கெங்க?
எப்படி வேட்டையாடுவது தெரியுமா?
எப்படி?
அஞ்சாத சிங்கமடா முத்தரையர் சங்கமடா வீரபாகு தான் எடுத்து விளையாண்ட கூட்டமடா. அன்புக்குரிய குரிய குரிய அன்பு தாயார் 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 அழகியம்மார் அவர்கள் இந்த சிவகங்கை சீமை சீமை சிம்மக்கல் ரோடு உத்தங்குடி மேடு ஊரணிக்கரை சங்கம் புதர் இருந்தவருக்கு மதுரை பாண்டிமுனிக்காக நூத்தி ஒரு ரூபாய் படிக்கட்டுள்ளார்கள். அவர் கட்டிய பிரகாரம் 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 அந்த மதுரை பாண்டி அருள் பெற்று அந்த குடும்பம் ஆண்குட மக்கள் அரசு கட்டி பெண்குட மக்களாக மட்டி பெருகி அன்னவர் குடும்பம் அந்த மதுரை பாண்டியன் அருள் பெற்று மதுரை பாண்டியன் வீச்சர் வளர்ப்பி வந்தது. அதுபோல் அதுபோல் அன்னவர் வளர வேண்டும், வாழ வேண்டும், வாழ வேண்டும். சொல்வது என் கடன், என் கடன் சுகம் கொடுப்பது அந்த உத்தமி மதுரை பாண்டி வரம் சொல்லிக்கொண்டு அஞ்சாத சிங்கமடா முத்திரைய சங்கமடா வீரவாள் தான் எடுத்து விளையாண்ட கூட்டமடா.
இல்ல போனால் நடத்தி விளையாட்ட கூட்டமடா.
கருமலே ஓரத்திலே காடகீதா கண்ணீருக்கு
அருமானே ஓரத்திலே ஆடக்கு தான் தண்ணி வச்சேன். அருமானே ஓரத்திலே
திருமலே ஓரத்திலே செட்டு கீதா கண்ணீருக்கு.
பெருமானே ஓரத்திலே தான் தண்ணி வச்சேன்.
இப்படி வேட்டையாடினாலும் நண்பர் முத்துராஜா அழைக்க வேண்டும். அதற்கு முன்பதாக இன்னைக்கு.